அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ops இல்லாத அதிமுக தேவையில்லை. அதிமுக என்ற கட்சி யாருக்கு என்ற விவாதம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதிமுகவை கைப்பற்ற தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி முயற்சி செய்து வருகிறார். அதிமுகவினுடைய சிவில் வழக்குகள் அனைத்தும் விசாரிக்கப்பட்டு வருகிறது. பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதிக்கு இந்த தீர்ப்புகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதற்குள்ளாக அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்களில் தலையிட்டு விவாதம் செய்ய தேர்தல் ஆணையத்திற்கு உரிமை இல்லை என எடப்பாடி பழனிசாமி தரப்பின் மூலமாக இடைக்கால தடை கேட்கப்பட்டிருந்தது. தேர்தல் ஆணையம் இது பற்றி விசாரிப்பதற்கு எந்த விதமான முடிவையும் இன்னும் எடுக்கவில்லை என நீதிமன்றத்தில் கூறியுள்ளதால் நீதிமன்றமும் இதற்கு எந்த விதமான பதிலையும் அளிக்கவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் தென் தமிழகத்தைச் சேர்ந்த பல நிர்வாகிகள் தென் தமிழகத்தில் அதிமுக மீண்டும் கோலோச்ச வேண்டும் என்றால் ops என்ற ஒரு நபர் தேவை. ops இல்லாமல் தென் தமிழகத்தில் அதிமுகவை கரை சேர்க்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலம் மற்றும் வட தமிழகத்தை மனதில் வைத்து தென் தமிழகத்தை கோட்டை விட்டு வருகிறார். இது கட்சிக்கும் நல்லதல்ல, அதிமுகவின் எதிர்காலத்தை பாதிக்கும். இதை எடப்பாடி பழனிசாமி உணர தொடர்ந்து மறுத்து வருகிறார். மிக விரைவில் காலதாமதம் செய்யாமல் இதில் ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும். ops, சசிகலா, டிடிவி தினகரன் என மூவரும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார்கள். இவர்கள் அனைவருமே முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு கணிசமான வாக்கு வங்கி தென் தமிழகத்தில் உள்ளது. 18வது மக்களவைத் தேர்தலில் இந்தியாவிலேயே சுயேட்சையாக போட்டியிட்ட ஒரு நபர் பெற்ற அதிக வாக்கு யார் என்றால் அது ops மட்டுமே. அப்படிப்பட்ட தனி செல்வாக்கு மிக்க ஒரு தலைவரை அதிமுக இழந்துள்ளது. எடப்பாடி பழனிசாமிக்கு தென் தமிழகத்தில் குறிப்பிட்ட செல்வாக்கு இல்லை. எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்க்கு மாற்றாக RP Udhayakumar, Vijayabaskar, Natham Viswanathan, Dindigul Srinivasan என பலரை முன்னிறுத்துகிறார். ஆனால் இவர்களால் எந்த விதத்திலும் அதிமுகவிற்கு பயன் ஏற்படாது. ஓபிஎஸ்ஐ கட்சியில் சேர்த்தே ஆக வேண்டும். ஓபிஎஸ்ஐ கட்சியில் சேர்த்தால் அதிமுகவிற்கும் நல்லது, தென் தமிழகத்தில் அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுக்கும் நல்லது. இல்லை என்றால் மீண்டும் அவர்கள் போட்டியிட்டால் தோல்வியைத்தான் தழுவுவார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதை தென் தமிழகத்தைச் சேர்ந்த பல நிர்வாகிகள் உணர்ந்து விட்டார்கள். இருப்பினும் தங்கள் சுய லாபத்திற்காக RP Udhayakumar, Dindigul Srinivasan போன்றோர்கள் இதனை மறுத்து வருகிறார்கள். அதே சமயத்தில் செல்லூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி, காமராஜ், OS Maniyan ஓபிஎஸ்ஐ என்றளவும் ஆதரித்துத்தான் வருகிறார்கள். இதில் மாற்று கருத்தில்லை. எடப்பாடியா ஓபிஎஸ்ஆ என்று கேட்டால் எடப்பாடியின் பக்கம் அவர்கள் நின்றாலும் கூட தேர்தலில் போட்டியிட எடப்பாடி அவர்களின் செல்வாக்கு மட்டும் போதாது, ops என்ற ஒரு நபரினுடைய செல்வாக்கும் தேவைப்படுகிறது.
தற்பொழுது வழக்குகள் நீதிமன்றத்தில் உள்ளது. பிப்ரவரி 12ஆம் தேதி இதற்கான தீர்ப்புகள் வெளியாகும். அதற்குள்ளாக ஓபிஎஸ்ஐ இணைக்க எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ ops இல்லாத அதிமுகவை கட்டமைக்கத்தான் விரும்புகிறார். ஓபிஎஸ்க்கு மாற்றாக தென் தமிழகத்தில் வாக்குகளை பெற முக்குலத்தோர் சேர்ந்த கட்சியை கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் ஓபிஎஸ்ஸினுடைய இழப்பு சரி செய்யப்படும் என அவர் தீவிரமாக நம்புகிறார். இதற்கு அவருக்கு ஒரு சிலர் தவறான ஆலோசனைகளையும் கொடுத்து வருகிறார்கள். எனவேதான் முக்குலத்தோர் புலிப்படையைச் சேர்ந்த கருணாஸ், ஃபார்வர்ட் பிளாக் மற்றும் மூவேந்தர் முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளோடு அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி இவர்களுக்கு ஓரிரு இடங்களை வழங்கி ops, சசிகலா போன்றவர்களினுடைய இழப்பை சரிகட்டி விடலாம் என எண்ணுகிறார். மேலும் வரும் தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி அமைக்க எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து காய் நகர்த்தி வருகிறார். ஆனால் விஜய் தரப்பில் இதற்கு எந்தவிதமான உத்தரவாதத்தையும் இதுவரையிலும் அளிக்கவில்லை. நன்றி.